ஸோ ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனா சடனாக நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் நம்ம ஹெல்த்தை பற்றி கவனிக்க போகிறோம் அப்படிங்கிறதுனா முடியாது. நம்மளுக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு 50 வயசுலயே நிறைய பேருக்கு லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அப்படிங்கிறது வந்துடுறது. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பேர்டனா இல்லை அப்படிங்கறத நம்ம எப்படி அவங்கள்ட்ட காமிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது. நிறைய பேர் வந்து பெற்றோர்களை வீட்லயே வச்சுக்கிறது கிடையாது, ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல வச்சிடுறாங்க. ஸோ ஓல்டேஜ் ஹோம்ல வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுனா அவங்க வந்து ஒரு சுமை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறது. Poongaatru நேர்களுக்கு டாக்டர் வித்யாஹரியோட வணக்கம். இன்னைக்கு காலகட்டத்துல பெரியவங்க வந்து குழந்தைங்களுக்கு பாரமா இல்லாம இருக்கிறது எப்படி அப்படிங்கிறது இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். ஸோ பாரமா இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுனா நம்ம வந்து நம்மளோட பர்சனல் ஒர்க்கை நம்ம செய்யற மாதிரி இருக்கணும். அதுக்கு நம்மளோட பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கணும். ஸோ பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனா சடனா நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் நம்ம ஹெல்த்தை பத்தி கவனிக்க போறோம் அப்படிங்கிறதுனா முடியாது. ஸோ நம்ம வந்து சின்ன வயசுலயே ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். அதெல்லாம் நம்ம செய்யாம இருந்துட்டோம் அப்படிங்கிறதுனா நம்ம சின்ன வயசுல என்னெல்லாம் நம்ம வந்து சப்போஸ் ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருந்தது, அதாவது லைஃப் ஸ்டைல் சாய்ஸஸ்ல நல்லா இல்லாம இருந்ததுன்னா நம்மளுக்கு இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு 50 வயசுலயே நிறைய பேருக்கு லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அப்படிங்கிறது வந்துடுறது. முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா diabetes, hypertension, cholesterol, obesity, thyroid problems, யூட்ரஸ்ல பிரச்சனைகள், கேன்சர், இன்னைக்கு இருக்கிற அந்த டிமென்ஷியா, பார்க்கின்சோனிசம், இது எல்லாமே வந்து ஒரு 50 வயசுலயே வரக்கூடிய ஒரு நோய்களா ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே புவர் லைஃப் ஸ்டைல் சாய்ஸஸ்னால தான். ஸோ சப்போஸ் அந்த மாதிரி வந்துருச்சு அப்படிங்கிறதுனா நம்ம வந்து கரெக்டான நேரத்துல மாத்திரை சாப்பிடுறோமா, டாக்டர் என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோமா. முக்கியமா எந்த நோயா இருந்தாலும் டாக்டர்ஸ் வந்து ஒரு 4-5 விஷயம் கரெக்டா வந்து ரொம்ப கவனிக்கக்கூடியதா சொல்லுவாங்க. ஒண்ணு, நம்மளோட டயட். ரொம்ப எண்ணெய் சாப்பிடாதீங்க, ரொம்ப ஃப்ரைட் ஃபுட் சாப்பிடாதீங்க, ஸ்வீட்ஸை அவாய்ட் பண்ணுங்க, நிறைய சாப்பிடாதீங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. டயபெட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இதெல்லாம் பதார்த்தங்கள் சாப்பிடக்கூடாதுங்கிற அப்சல்யூட் நோ அப்படிங்கிறது சொல்லுவாங்க. மற்ற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரிலேட்டிவ் நோ அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. ஸோ எது நம்மளுக்கு உடம்புக்கு தகுந்ததா இருக்கு, எது நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கறது முதல்ல நம்ம அதை கவனிக்கணும். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா மைக்ரோ மினரல்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு handful of dry fruits நம்ம சாப்பிடுறது, சாலட்ஸ் நிறைய சாப்பிடுறது, இதெல்லாம் நம்ம ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்கிங் ஐட்டம்ஸ் அப்படிங்கறத நம்ம பார்த்து நம்ம சாப்பிடுறது தான். நிறைய அளவுக்கு தண்ணியும் குடிக்கிறோம். ரெண்டே இடத்துல தான் நம்ம தண்ணி குடிக்கிறது கொஞ்சம் அளவா குடிக்கிற மாதிரி இருக்கும். ஒண்ணு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிட்னி ரிலேட்டட் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது அப்படிங்கிறதுனா அண்ட் வேற ஏதாவது நோய்கள் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூரினேஷன் ஜாஸ்தி வரா மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம தண்ணியை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். யூஸ்வலா நம்ம எங்கேயாவது வெளியிலேருந்து வெளில போறோம் அப்படிங்கிற போது வீட்டுக்கு திருப்பியும் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் தண்ணியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நம்ம குடிப்போம். ஸோ இந்த மாதிரி கேசஸ்ல பரவாயில்ல. பட் மற்றபடி நீங்க வந்து தண்ணி கரெக்டா குடிக்கிறீங்களா, எஸ்பெஷலி இப்போ ஹாட் ஹியூமிட் கிளைமேட்ல கரெக்டான அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களா, அதுவும் பார்த்துக்கோங்க. வாட்டர் வந்து ரொம்ப important part of the food. ஆனா நிறைய பேர் தண்ணி வந்து அது வந்து அந்த அளவுக்கு கரெக்டா குடிக்கிறாங்களாங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அடுத்தது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம உணவுக்கு அடுத்தது நம்ம வந்து தூக்கம் அப்படிங்கிறது தான் நாங்க சொல்லுவோம். யூஸ்வலா ஒரு நல்லபடியா ஒரு 7 to 8 hours of good nocturnal sleep அப்படின்னு சொல்லுவோம். நாக்டர்னல்னா ரா தூக்கம். ஸோ நம்ம ராத்திரி வந்து ஒரு 10 மணிக்கு நம்ம படுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனா ஒரு 6 மணி வரைக்கும் நம்மளுக்கு அன்அடல்ட்ரேட்டடா, அதாவது நடுப்புல மேபி ஒரு 2 வாட்டி நீங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கு எழுந்திருக்கலாம். பட் அப்போ கூட எழுந்துட்டு நம்ம மறுபடியும் படுத்துக்கும் போது மறுபடியும் தூக்கம் நம்மளுக்கு வந்து நம்ம ஒழுங்கா தூங்குறோம், அந்த மாதிரி இருக்கணும். யூஸ்வலா நாங்க சொல்லுவோம் ஒரு சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு மேல தண்ணி சாப்பிட்றது, அதாவது வாட்டர் கன்சம்ஷன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ ராத்திரி அந்த தொந்தரவு கூட இருக்காது, நல்ல ஒரு டீப் ஸ்லீப்பா நம்ம தூங்கலாம் அப்படிங்கிறது. பெரியவங்க வந்து பெட்லேருந்து எழுந்திருக்கும் போது அது கொஞ்சம் கவனிக்கிற மாதிரி இருக்கணும். சடனா டமால்னு எழுந்துன்ற கூடாது. ஸோ பெட்ல எப்படி படுத்துக்கிறாங்களோ ஒரு பக்கமா வந்து படுத்துட்டு அதுக்கப்புறம் மொல்லமா உக்காந்துட்டு ஒரு 2 நிமிஷம் உக்காந்ததுக்கு அப்புறம் தான் எழுந்திருக்கணும். ஏன்னா சடனா அந்த பாஸ்டர்ல, அதாவது படுத்துட்டுலேருந்து உட்காந்து உட்காந்ததுலேருந்து சடனா எழுந்திருக்கும் போது அந்த பாஸ்டரல் டிஃபரன்ஸ் போது தலை சுத்தல் சில பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த தலை சுத்தும் போது என்ன ஆயிடும்னா அவங்க விழுந்துருவாங்க. நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா பெரியவங்க வந்து அந்த பெட்டுக்கு கீழே இல்ல பாத்ரூம் போற வழியில விழுந்து கிடப்பாங்க. இதுதான் இதுக்கு காரணம். ஸோ அந்த postural hypertension or postural hypotension இதை வந்து நம்ம கவனிச்சுக்கணும். ஸோ அவங்களுக்கு ஏத்தா மாதிரி அவங்களோட பெட்லேருந்து பாத்ரூம் போற அந்த வழி வந்து கொஞ்சம் நம்ம வந்து எந்த ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸோ அவங்க விழுந்துட்டாலும் பெரிய அளவுக்கு அடிபடாதபடி நம்ம அதை கவனிச்சுக்கணும். பாத்ரூம்லயும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரேலிங்ஸ் அந்த மாதிரி எதையாவது வச்சுக்கலாம். ஸோ அவங்க பிடிச்சுண்டு எழுந்திருக்கிறது, உக்காந்துக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி அந்த இடத்த நம்ம வந்து அவங்களுக்காகவே ஒரு ரெடி பண்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இன்னைக்கு காலகட்டத்துல இந்தியன் கிளாசட்ஸ் எல்லாம் ரொம்ப பெரியவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா மூட்டு வலி இருக்கும், இல்ல அவங்களால குனிஞ்சி எழுந்திருக்க முடியாது, இல்ல நான் சொன்ன மாதிரி தலை சுத்தல், வர்டிகோ இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு வெஸ்டர்ன் கமோட இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுக்கறது கொஞ்சம் நல்லது. அண்ட் சப்போஸ் அவங்க வந்து ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க, ஒரு திரும்பி போறதுக்கே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் வேணும்னா யாராவது ஒரு கேர் கிவர் வந்து பக்கத்திலேயே படுத்துக்கிறதும் ரொம்ப நல்லதுதான். மேபி அந்த கேர் கிவர் வந்து ஒரு ஸ்பௌஸா இருக்கலாம், இல்ல அவங்களோட son, daughter, daughter in law, சன் லா யார் வேணாலும் இருக்கலாம், இல்ல கிராண்ட் சில்ட்ரனாவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் மாதிரி வச்சுக்கலாம். பக்கத்துல பெட்டு கிட்டக்கே ஒரு அலாம் கூட வச்சுக்கலாம். அண்ட் அவங்களுக்கு தேவையா இருக்கிற ஒரு தண்ணி இல்ல மாத்திரைகள் அந்த மாதிரியும் பக்கத்துலயே வச்சுக்கலாம். யூஸ்வலா அந்த வாலினி இல்ல இந்த மாதிரி ஏதாவது பாடிக்கு தடவிக்கிற மாதிரி ஏதாவது ஆயின்மெண்ட்ஸ் அதுவும் பக்கத்துல வச்சுக்கிறது. ஸோ அவங்க வந்து ஒரு செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையா இருக்கிறது அவங்களே எடுத்துட்டு யூஸ் பண்ற மாதிரி கூட நம்ம அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி பெட் சைட்ல ஒரு நைட் லேம்ப் வைக்கிறதும் ரொம்ப நல்லது. ஏன் அப்படிங்கிறதுனா சடனா அவங்களுக்கு ராத்திரியில எந்த சைட்ல ஓரியன்டேஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நைட் லேம்ப் ஆன் பண்ணிட்டு அப்புறம் அவங்க இறங்கி போனோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு வந்து தான் வந்து தானே நம்ம வந்து பண்ணிக்கலாங்கிற அந்த ஒரு சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கு பெரிய அளவுல அவங்களுக்கு ஒரு பர்டனா இருக்காது, அவங்க வந்து ஒரு சுமையா அவங்களோட குடும்பத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்காது. அடுத்தது நம்ம வந்து எப்படி ஒரு எக்ஸசைஸ்க்கு, நம்ம வந்து சாப்பாடுக்கு, நம்ம தூக்கத்துக்கு இவ்வளோத்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சோஷியல் வெல்பீயிங்க்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அவங்க வந்து ஒரு பேர்டனா இல்லை அப்படிங்கறத நம்ம எப்படி அவங்கள்ட்ட காமிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனா நம்ம அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது. மேபி ஒரு ஒரு நாள்ல 24 மணி நேரத்துல ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் கூட அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அண்ட் வீட்டோட ஆக்டிவிட்டீஸ்ல அவங்கள ஒரு இன்க்ளூட் பண்ணி ஒரு இன்க்ளூசிவா அவங்கள வச்சுக்கலாம். அவங்களுக்கு கண்ணு தெரியற வரைக்கும் மேபி லேடிஸ் வந்து கிச்சன்ல ஹெல்ப் பண்ணலாம். நின்னுண்டு செய்ய முடியலனாலும் உட்காந்து செய்யலாம். ஜென்ட்ஸ் வந்து வெளியில அவங்களால போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறதுனா அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம். ஒரு கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டரா அவங்கள இன்வால்வ் பண்ணி நம்ம பண்ணலாம். இந்த கேள்வியே ஏன் நம்மளுக்கு வந்தது அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர் வந்து பெற்றோர்களை வீட்லயே வச்சுக்கிறது கிடையாது, ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல வச்சிடுறாங்க. சோ ஓல்டேஜ் ஹோம்ல வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுனா அவங்க வந்து ஒரு சுமை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறது. அந்த மாதிரி ஒரு ஒரு பக்குவத்துல அதை வந்து கொண்டு போயிடுறாங்க. அண்ட் நிறைய வந்து அலார்மிங் ஸ்டோரிஸும் நம்ம கேட்கிறோம். அவங்க பசங்க வந்து ஃபாரின்ல இருந்து வராங்க, அம்மா அப்பாவோட சொத்தெல்லாம் வித்துட்டு அவங்கள ஏர்போர்ட்லயே விட்டுட்டு போயிடுறாங்க, காசெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படிங்கறதெல்லாமும் நம்ம நிறைய கதைகள் நம்ம இன்னைக்கு கேட்கிறோம். சோ இது எல்லாம் ஏன் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா சில இடத்துல நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி பவுண்டரிஸ் செட் பண்ணிக்கணும். அது குழந்தைங்களா இருந்தாலுமே கூட. சோ ஒரு ஃபைனான்சியலா நம்ம வந்து ஒரு ஸ்டேபிளா இருக்கணும். நம்ம வந்து ஏதாவது ஒரு கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனிச்சு எதுக்கு நம்ம கையெழுத்து போடுறோம் அப்படிங்கறது எல்லாமும் பெரியவங்க வந்து பார்த்துட்டு தான் நம்ம அதை செய்ய வேண்டியதா இருக்கு. அண்ட் நம்மளோட அதாவது ஒரு நகையா இருக்கலாம், இல்ல உங்களோட பணமா இருக்கலாம், எதுனாலுமே உங்களுக்கு என்ன முக்கியமா இருக்கோ அதை வந்து கொஞ்சம் ஜாகிரதை பண்ணி நம்ம வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் நான் சொல்றேன் அப்படிங்கிறதுனா நிறைய இடத்துல ரொம்ப நல்ல வசதியா இருப்பாங்க, பெரிய பெரிய குடும்பத்திலயும் நம்ம இது மாதிரி கேள்விப்படுறோம். ரொம்ப நல்லா இருந்த குடும்பம், நல்லாவே வாழ்ந்த குடும்பம், சடனா ஏதோ ஒரு காலகட்டத்துல அவங்க பசங்களுக்கு சொத்தோ இல்ல இந்த மாதிரி நகையோ கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த பெற்றோர்களை அப்படியே அபேண்டன் பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க, விட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. சோ அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியோட டைனமிக்ஸ் மாதிரி தெரியல. அண்ட் இன்னைக்கு காலகட்டத்துல அது ரொம்பவே ஜாஸ்தியும் ஆயிட்டே போகிறது. அப்போ நம்ம வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வாட்டி நம்ம வந்து தப்பு செய்யலாம், மறுபடியும் மறுபடியும் நம்ம தப்பு செய்யணும்னு அவசியம் கிடையாது. மத்தவங்க வீட்டுல நடந்திருக்குன்னா அதுல இருந்து நம்ம கொஞ்சம் ஜாகிரதையா நம்மளும் கொஞ்சம் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்க பார்க்கும்போது ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களோட ஃபியூச்சருக்கு. அதாவது இப்போ நீங்க 60 வயசுல இருக்கீங்கன்னா மேபி உங்களோட வயசு 80 90 அது வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு நீங்க உங்களோட ஃபைனான்சியல் செக்யூரிட்டி நீங்க பண்ணி வச்சிருக்கீங்களா? சப்போஸ் நீங்க வந்து ஒரு ஏர்னிங் மெம்பரா இருந்தீங்க அப்படிங்கிறதுனா அதுக்கு நீங்க எப்படி பண்ணிருக்கீங்க, எப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாமும் நீங்களே பார்த்துக்கலாம். அண்ட் இப்போ வந்து 80s is the new 60s அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 80 வயசு தான் வந்து இன்னைக்கு 60 வயசு மாதிரி அப்படிங்கிற சொல்றாங்க. ஏன்னா நிறைய மாற்றங்கள் வந்துட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த காலகட்டத்துல நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படிங்கிறதுனா, இன்னைக்கு யார் வேணா நிறைய நீண்ட காலத்துக்கு நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்துல ஃபைனான்சியல் செக்யூரிட்டியும் ரொம்ப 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 அவசியம். ஸோ நம்மளோட லைஃப்பை நம்ம எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அண்ட் இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு ஹொலிஸ்டிக் லிவிங், ஒரு ஹோல்சம் லிவிங் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அண்ட் நம்ம என்னைக்குமே ஒரு பேரண்ட்ஸாக இருக்கோம் அப்படிங்கிறதுனா நம்ம என்னைக்குமே ஒரு ஃபைனான்ஷியலாக நம்ம சவுண்டாக இருக்கணும், மென்டலாக நம்ம சவுண்டாக இருக்கோம், சோஷியலாக நம்ம சவுண்டாக இருக்கோம் அப்படிங்கிறதுனா நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட பேர குழந்தைங்க நம்மளை பார்க்குற விதமே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எப்படி ஒரு ஆக்டிவாக என்கேஜ் பண்ணிக்கிறோம் நம்மளோட லைஃபன்னு. எனக்கு நிறைய பேரை தெரியும், 70 வயசுல 75 வயசுல ரொம்ப ஆக்டிவா இருந்து ஸ்போர்ட்ஸ்ல அத்லெட்ஸா இருக்காங்க. 50 வயசுக்கு மேலதான் நான் ஸ்போர்ட்ஸ்லயே வந்திருக்கேன் ஆக்டிவிட்டீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னலா நம்மளோட வந்து ரெப்ரசன்டேஷன்ல போயிட்டு இருக்காங்க. ஏன்னா 50 வயசுக்கு மேலதான் நான் வந்து என்னோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்துட்டு இருக்கேன், ஆனா இன்னைக்கு நான் இவ்வளவு ஃபிட்டா இருக்கேன் அப்படிங்கறது சொல்றாங்க. இவ்வளவு வருஷம் நான் என்னோட ட்ரீம்ஸை நான் வந்து நோட்டீஸ் பண்ணல, ஆனா இப்போ என்னோட ட்ரீம் லைஃப் ஒரு ஆண்டர்பிரனராகவே அவங்க வந்து மாறறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸ் இருக்கு. ஸோ அந்த சக்சஸ் ஸ்டோரிஸ்ல நம்மளும் இருக்கலாம். ஸோ நீங்க வந்து ஒரு பேர்டனா இல்லைன்னு நினைக்கணும் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் உங்களோட கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.